நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சோஷியல் மீடியாவில் நியூஸில் நிறைய போயிட்டு இருக்கு. 3I atlas வால் நட்சத்திரம், சோலார் ஃபிளேர், இது ரெண்டுமே ஒரே நாள் நடக்க போகுது. அக்டோபர் 30ஆம் தேதி சோலார் ஃபிளேர், சன்னு மேலே நிறைய வெடிப்புகள் அப்படின்றது நடக்க போகுது. எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கோம், ஆனால் அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக நடக்கும். 3I atlas அப்படின்னா ஒரு வால் நட்சத்திரம் நம்மளுடைய சோலார் சிஸ்டம் சைடு வந்துகிட்டு இருக்கு. அது வர்றதுனால நமக்குள்ள எத்தனையோ விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். எமோஷ்னலா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது வர்றதுனால அது எங்கேயோ சில ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல வரப்போகுது அப்படின்னா அது எப்படி என்ன தாக்கம் அப்படின்னா, நம்ம நிலவு அதோடைய மாற்றங்கள்னால நம்மளுடைய குணங்கள்லையும் மாற்றங்கள் அடையுது. அமாவாசை பௌர்ணமிக்கு சில வாட்டி எமோஷன்ஸ் ஹையாக இருக்கும். எப்படி கடல்ல அலைகள் வந்துட்டு அதிகமாக ஆகுதோ அந்த நாட்களில், அப்போன்னா அந்த சந்திரனுடைய ஒளியே நமக்கு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அது ஒரு காமெட், நம்ம சோலார் சிஸ்டம்ல இல்லாத ஒரு விஷயம் வெளியிருந்து வரும்போது, வெளியிருந்து கிராஸ் ஆகும்போது நம்ம சோலார் சிஸ்டம்ல யாரெல்லாம் இந்த சோலார் சிஸ்டம்ல இருக்காங்களோ மாற்றங்கள் மனசு அளவுல அதிகமாகும். எப்பவுமே நமக்கு இந்த ஃப்ரீக்வன்சி அப்படின்றது 30ல இருந்து 40 வரைக்கும் ஹெச்செட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் இருக்கும். 30ஆம் தேதி அக்டோபர் 100 HZ ஃப்ரீக்வன்சிக்கு ரீச் ஆகுமா. அப்போ பாருங்க, டபுள் விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த 30ஆம் தேதி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க மௌன விரதம் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய எமோஷனலாக ஹேண்டில் பண்ண முடியாத விஷயங்கள் ஈஸியாக அதை வந்து தாண்டிட்டு போயிடலாம். சரி, இதுக்காக நம்ம அன்னைக்கு அந்த எனர்ஜிக்கு ஃப்ரீக்வன்சிக்கு கனெக்ட் ஆகிறதுக்கு நம்ம தினமும் காலையில 5ல இருந்து 7:30 வரைக்கும் Ascension ப்ராசஸ் அப்படின்றது ஒன்று நடத்த போகிறோம். அந்த Ascension ப்ராசஸ் நடக்கும்போது நமக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரியாமல் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக நமக்குள்ள இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துடும். அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம அந்த 30ஆம் தேதி அப்படின்றத கடந்த பிறகு நம்மளுடைய ஆன்மா வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஆன்மா ஆன்மா அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி செலஸ்டியல் ஈவெண்ட்ஸ் இது நடக்க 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 நமக்குள்ள மெது மெதுவாக குணங்கள் மாற்றம் வந்துகிட்டே இருக்கும்.
எப்போ வந்து நம்ம குறிப்பிட்ட டைம்ல குறிப்பிட்ட நாளில் இந்த தியானம் அப்படின்றத பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய குரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு கொரோனா வந்துச்சு. அந்த நேரத்தில் 10th இருக்கட்டும், +2 இருக்கட்டும், நிறைய ஸ்கூல் காலேஜஸில் அவங்க பாஸ் போட்டுட்டாங்க படிக்கலன்னா கூட. 10 வருஷம் தியானம் பண்ணோம், 60 வருஷம் தியானம் பண்ணோம், இன்னைக்கு தான் தியானத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றவங்க கூட இந்த நாலேஜுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். இந்த 8 நாள் தியானம் காலையில் நடக்குது இல்லையா, அந்த 8 நாள் தியானத்தில் காலையில் கலந்துக்கோங்க. நம்மளுடைய குரோத், ஆன்மீக வளர்ச்சி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 30ஆம் தேதி சாயந்தரம் 5:45க்கு 5:45ல இருந்து அந்த ப்ராசஸ் ரொம்ப அந்த வைப்ரேஷன், அந்த 100 ஹெட்செட் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஃப்ரீக்வன்சி அது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த டைமில் கூட நம்ம குரூப் Meditation பண்ண போகிறோம். இது எல்லாமே ஆன்லைனில் தான். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாரும் வந்து லிங்கை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், ஜூம் லிங்க். கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. 2020க்கு அப்புறமா நிறைய பேர் emotional traumas, health issues, depression, stress, அப்புறமா ஜாபை இழந்துடுறது, ரிலேஷன்ஷிப், அது எந்த ரிலேஷனாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட் இருக்கட்டும், ஃபேமிலி இருக்கட்டும், ஹஸ்பண்டு ஒய்ஃபு, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ரொம்பவே ஒரு கச்சாமுச்சான்னு தான் இருக்கும். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற சோல் வந்துட்டு அது விடுதலையை எதிர்பார்க்குது. விடுதலை எதிர்பார்க்குது அப்படின்னா நமக்குள்ளே இருந்து தட்டுது, போதும் ஆட்டத்தை முடிச்சுக்கலாம், சத்தியத்தை நோக்கி பயணம் பண்ணு, சத்தியம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வருது. இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இந்த எமோஷ்னலாக பிரச்சனையோட சில பேருக்கு வந்துட்டு காசு பணம் லாஸ் ஆகிருக்கும். ஸோ இது எல்லாமே யாருடைய பிளான் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய சோலுடைய பிளான். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலியில் யாராவது சரி இது இந்த மாதிரி ட்ராமாஸில் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஆடியோவை வீடியோவை அனுப்பிவிடுங்க. அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதா அர்த்தமாகும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வரும், அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கலாம். Thank you.